கோரிக்கை காலகாலமாக பதினைந்து பதினான்கு இருபது வருடங்களாக நம் மாற்றுத்திறனாளிகள் அந்த மாற்றுத்திறனாளிகளை நிர மாற்றுத்திறனாளி தினமாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகள் வந்து நிரந்தரமாக்க வேண்டும்னு சட்டப்பேரவையில் எழிலன் எம்எல்ஏ அவர்கள் வந்து அதிரடியாக பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லி ஆல் அடிச்சிருங்க. அப்போ நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிருங்க. அதாவது அரசு பணியில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளை வந்து நிரந்தரமாக்க வேண்டும்னு பேரவையில் எழிலன் எம்எல்ஏ அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதாவது தமிழக சட்டப்பேரவையில் நேற்று வந்து நடைபெற்ற கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவித்து தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் வந்து கலந்து கொண்ட ஆயிரம் விளக்கு தொகுதி உறுப்பினர் எழிலன் எம்எல்ஏ அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக பதினஞ்சு பதினாறு இருபது ஆண்டுகளாக வந்து நாம் மாற்றுத்திறனாளிகள் அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒப்பந்த அடிப்படையில் உள்ளார்கள்னு அவர்களின் பணி நிரந்தரம் தொடர்பான கோரிக்கை வந்து வலுவாக இருக்கிறதாகவும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் வழியாக தேர்வாணையத்தின் மூலமாக அவர்களை வந்து பணியில் எடுக்க வேண்டும் என்ற ஒரே அடிப்படை முறை இருக்கிறதுன்னு தேர்வாணையத்தின் மூலம் எளிதாக அந்த மாற்றுத்திறனாளிகளை நிரந்தரமாக வேலைகளில் சேர்ப்பதற்கான வழி செய்ய வேண்டும் பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஓகே, வாங்க அந்த வீடியோவை பார்க்கலாம்.
காரிடர் உருவாக்குறதுக்கான கோரிக்கை வைத்து, ரெண்டாவது கோரிக்கை காலகாலமாக பதினைந்து பதினான்கு இருபது வருடங்களாக நம் மாற்றுத்திறனாளிகள் அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒப்பந்த அடிப்படையில் உள்ளார்கள். அவர்கள் பணி நிரந்தரத்திற்காக கோரிக்கை வலுவாக இருக்கிறது. தேர்வா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழியாக தேர்வாணையம் மூலமாக தான் அவர் எடுக்க என்ற ஒரு ஒரு அடிப்படை இருக்கிறது. அது தேர்வாணையம் மூலம் எளிதாக அந்த மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர வேலைகள் சேர்க்கிறதுக்கான வழி செய்து மார்ச் ஒன்னு நம் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தமிழ்நாட்டு முதல்வரின் பிறந்த நாளை மாற்றுத்திறனாளி தினமாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே என்பா, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம எந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.